அன்பு நண்பர்களே, மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம விவிஎம்ஸ் கிச்சனில் என்ன பார்க்குறோம்? பிரம்ம முகூர்த்த அரசாணிக்காய் அவதானி ஸ்பெஷல் டூ. ஸ்பெஷல் ஒன்று ஆல்ரெடி நம்ம பா முன்பே பார்த்துருக்கோம். இப்போ ஸ்பெஷல் டூ ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான விஷயந்தான், முழுக்க இயற்கையானது. அதான் அதில் ரொம்ப விசேஷம். முதல்ல தேங்காய் தேங்காய் எடுத்து என்ன பண்ணிட்டோங்க, இந்த இதை அதில் போட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு, சிராகிட்டோம். தேங்காய் சிரகியாச்சு. அடுத்தது அரசாணிக்காய், அதையும் போட்டு சிரகியாச்சு. அதில் ரெண்டையும் போட்டு கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமேலு நெய் நெய் கொஞ்சம், அப்புறம் ஹனி தேன் கொஞ்சம், அப்புறம் நாட்டு சர்க்கரை, இது மூணையும் போட்டாச்சு, கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமேலு காரம் வேணும் இல்லையா, காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடியும் போட்டாச்சு. அப்புறம் நிலக்கடலை ப்ளஸ் குருமிளகு ரெண்டையும் தூக்கி தா இந்த இது இருக்குது பாருங்க, தட்டுறது, இந்த சின்ன இதில் போட்டு உள்ளே போட்டு நல்லா தட்டி பொடியாக நுணுக்கி அதை தூக்கி இதில் கூட கலந்தாச்சு. அப்புறம் அதுக்கு என்ன வேணுங்க, இப்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த இந்து உப்பு லேசாக ஒரு கால் ஸ்பூன் அதையும் போட்டாச்சு. அப்புறம் இதுக்கு வந்து எல்லாம் போட்டாச்சு, காரம் வந்துருச்சு, எல்லாம் சரி, உப்பும் போட்டாச்சு, நெய்யும் வந்தாச்சு, ஹனியும் சேர்ந்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசம் வேணும். வாசத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கருவேப்பிலை போடுறோம், புதினா ரெண்டையும் போட்டிருக்கோம், அதுவும் போட்டாச்சு. சகலமும் இல்லாமல் ஆட் பண்ணிட்டோம். இதான் வந்து பிரம்ம முகூர்த்த அரசாணிக்காய் அவதானி ஸ்பெஷல் டூ. இது எப்படி இருக்குன்னு நம்ம சுவைச்சு பார்க்க போகிறோம். அது கூட கொஞ்சம் லெமன் ட்ராப்.